Junior Super Kings inter school T20 championship 2024-2025 Ariyalur டிஸ்ட்ரிக்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. 6 ஸ்கூல் ஆடுறாங்க. ஒரு ஸ்கூலோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி நான் கண்டிப்பா பேசுறோம். விழுப்புரத்துல இருந்து வந்த தூய இருதய மேல்நிலை பள்ளி, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் எனக்கு துண்டா தெரிஞ்சது. இந்த வருஷம் நாக் அவுட்ஸ்ல 2 நாக் அவுட்ஸ் மேட்ச்ல வின் பண்ணி அதுக்கப்புறம் செமிஃபைனல் 1க்கு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 வருஷமா அந்த Junior Super Kings inter school T20 சாம்பியன்ஷிப்ல அவங்க ஆடி இருக்காங்க. ஆனா இதுக்கு முந்தின வருடங்களில் 60 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆவாங்க, இல்ல 108க்கு ஆல் அவுட் ஆவாங்க. விக்டரியை ருசிச்சதே கிடையாது, அடுத்த ரவுண்டுக்கு போனதே கிடையாது. ஆனா இந்த வருஷம் 195 அடிக்கிறது என்ன, அடுத்தது ஒரு டீம் வந்து 90 ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்றது என்ன, திரும்பி அதை 90 ரன் ஈஸியா சேஸ் பண்றது என்ன, அப்புறம் குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. அல் ஹுமைதீன் ஒரு 17 வயசு பையன். அந்த பையன் எனக்கு ஆடுறதை பார்க்கும்போது ஒரு பெரிய பிளேயர் ஆடுற ஒரு ஃபீல் கிடைக்குது. அதுக்கப்புறம் அவங்க டீமோட கேப்டன் ஜோத்தம், அவரோட விக்கெட் கீப்பிங்கும் பேட்டிங்கும் என்ன. அதுக்கப்புறம் ஒரு பையன் ஜோஃப்ரா ஆர்ச்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஜேக்கப் ஒரு ஹையாம் பவுலிங் ஆக்ஷன் என்ன. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மனோஜ் செம்ம ஹைட், ஆப்கானிஸ்தான் இருக்காங்களே ஒரு 10 வருஷமா ஆடிட்டு இருப்பாங்க. முதல் முறையாக அந்த T20 world கப்புக்கு அவங்க குவாலிஃபயர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் T20 world cup ஆனதுக்கும் இப்போ செமிஃபைனல் குவாலிஃபயர் ஆகும்போது ஒரே ஒரு பிளேயர் தான் இப்போ இந்த ஸ்குவாட்ல இருந்திருப்பார். ஆனா 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பிளேயர்ஸ்கள் வந்து தோல்வியை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த தடவை 2 விக்டரி ருசிச்சிருக்காங்க, இப்போ அடுத்த ரவுண்டுக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது ஸோ மரம் வச்சவங்க பழத்தையும் இப்போ சாப்பிட்றாங்க. பசங்க கிட்ட கிரிக்கெட் இருக்குது, பட் கைடன்ஸ் இல்லை. பட் எந்தவித கைடன்ஸும் இல்லாம இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி விழுப்புரத்திலிருந்து இங்க அரியலூர் ஜெயங்கொண்டம் டிராவல் பண்ணி அந்த பசங்க அவங்களுக்கு இங்க தான் இந்த விக்டரி, இந்த 3வது வருஷத்துல தான் இந்த விக்டரி கிடைக்கணும் அப்படிங்கிறது இருக்கும்போது சம்திங் இது காட்ஸ் பிளான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.